வணக்கம், வந்தனம். ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் திருநட்சத்திர வைபவ வரிசையில இது Chithirai மாசத்துக்குரிய வரிசை. Vaduganambi, Uyyakondar, Emperumanar, Engalalvan, Mudhaliyandan, Somasiyandan, கோயில் கோமந்தூர் இளையவில்லி ஆச்சான், Kidambiachaan, Madurakavi Alwar, Ananthalwan, Nadadurur Ammal, Pillai Lokam ஜீயர்னு இந்த பட்டியல் நீளும். Vaduganambi கர்நாடக மாநிலம் சால கிராமத்துல Chithirai மாச அஸ்வினி நட்சத்திரத்துல திரு அவதாரம். Emperumanar திருநாராயணபுரம் மிதிலாபுரி சாலக்கிராமம் போயிருந்தப்ப அங்க உள்ள ஒரு பொய்கையில முதலியாண்டானுடைய திருவடிகளை நினைக்க சொன்னப்ப எம்பெருமானார்ட்ட சிஷ்யர்களா வந்து சேர்ந்தவங்கள இந்த Vaduganambi ரொம்ப முக்கியமானவர். இவர் தான் பூஜிச்ச தம்பெருமானான எம்பெருமானாரோட திருவடி நிலைகளை எம்பெருமானாரோட திருவாராதன பெருமாள்களுக்கு நிகராக மதிச்சவர். Emperumanar தான் பெரிய பெருமாளை சேவிக்க போற போது வடுக நம்பிய பெரிய பெருமாளோட கண்ணழக சேவிக்க சொல்ல, அதுக்கு என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேங்கிற மதுரகவி ஆழ்வாரோட வரிகளை எடுத்து சொல்லி Vaduganambi எம்பெருமானாரையே சேவிச்சுக்கிட்டு இருப்பாராம். எம்பெருமானாருக்காக திருமடைப்பள்ளியில பால் காய்ச்சி கொண்டிருக்கும் போது நம்பெருமாள் அந்த பக்கமாக திருவீதி உலா கண்டருள போதும் நம்பெருமாளை சேவிக்க வெளியில வராம எம்பெருமானாருக்காக பால் காய்ச்சறதுலேயே முழுமையா ஈடுபட்டு இருந்திருக்கிறார் Vaduganambi. அப்படி ஒரு Acharya நிஷ்டை, Acharya சம்பந்தம் தன்னை எல்லா வகையிலையும் சுத்தி செய்யும்னு முழுமையா நம்பினவர் Vaduganambi. Vaduganambi திருவனந்தபுரத்துல இருக்கும்போது Emperumanar திருக்குறுங்குடியில இருக்க திருக்குறுங்குடி பெருமாளே Vaduganambi ரூபத்துல வந்து எம்பெருமானாருக்கு திருமண் காப்பு தந்தருளி எம்பெருமானாரோட சிஷ்யராயிருக்கார். Emperumanar திருநாடு அலங்கரிச்ச பிறகும் அவரோட கிரந்தங்களை எல்லாம் காலக்ஷேபம் செஞ்சு Emperumanar திருவடிகளே தஞ்சம்னு தன்னோட சிஷ்யர்களுக்கு வழிகாட்டி அந்த Emperumanar திருவடிகளையே சென்றடைஞ்சவர் Vaduganambi. யதிராஜ வைபவம், Ramanuja அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம், Ramanuja அஷ்டோத்திர சதநாமாவளி எல்லாம் Vaduganambi செஞ்ச கிரந்தங்கள். எம்பெருமானாரை வழிபடுறது அந்த எம்பெருமானையும் வழிபட்டதாகும்னு வாழ்ந்தவர் Vaduganambi. பிரசாதம் உண்டப்புறம் கையலம்பி சுத்தம் செஞ்சிக்க கூடாதுங்கிற நியதிப்படி Emperumanar அமுது செஞ்ச மிச்சில் பிரசாதத்தை தான் உண்டு தன் கைகளை தலையில தொடச்சுக்குவாராம் Vaduganambi. ராமானுஜாரிய சச்சிஷ்யம் சாலக்கிராம நிவாசினம் பஞ்சமோபாய சம்பன்னம் சாலக்கிராமாரியம் ஆசிரியேன்னு தனியன் சொல்லி வடுகநம்பியை சேவிக்கலாம்.
Uyyakondar. இவரோட இயற்பெயர் என்ன? Pundarikaksha. அது திருவெள்ளறையில எழுந்துருளி இருக்கிற Perumal ஓட பெயர். இவர் எப்போ எங்க அவதரிச்சார்? Chithirai மாச கார்த்திகை நட்சத்திரத்துல திருவெள்ளறையில அவதரிச்சார். இவரோட ஆச்சாரியார் யார்? நாதமுனிகள். நாதமுனிகள் தான் நம்மாழ்வார்கிட்ட கத்துக்கிட்ட அஷ்டாங்க யோகத்தை இவருக்கு கத்துத்தரேன்னாராம். அது என்ன அஷ்டாங்க யோகம்? இந்த தேகம் பத்தின எண்ணமோ உணர்வோ இல்லாம பகவானை இடைவிடாம உணர்ற வழி அது. தனக்கு அஷ்டாங்க யோகம் கத்துத்தர்றதா மணவாள முனிகள் சொன்னப்போ பிணம் கிடக்க மனம் புணரலாமோன்னாராம் இவர். ஆமா, இந்த உலக மக்கள்லாம் இன்ப துன்பச் சுழல்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கப்போ அவங்கள கரையேத்துறதுக்கு ஒன்றும் செய்யாம தான் மட்டும் எப்படி பகவானை அனுபவிக்கிறத பத்தி சிந்திக்க முடியுங்கிற அர்த்தத்துல அப்படி கேட்கிறார். ஒரு சிறந்த பரோபகாரி இல்லையா இவர்? நாதமுனிகளோட திருப்பேரனார் ஈஸ்வரமுனி. அவருக்கு அஷ்டாங்க யோகத்தையும் திவ்ய பிரபந்தத்தையும் கற்றுக் கொடுக்கணும்னு குருகை காவலப்பனுக்கும் உய்யக்கொண்டாருக்கும் உத்தரவிட்டார் நாதமுனிகள். உய்யக்கொண்டாருக்கு சீடர்கள் உண்டா? உண்டு. மணக்கால் நம்பி அவரோட பிரதான சீடர். அவருக்கு இயற்பெயர் ஸ்ரீராம மிஸ்ரர். தனக்கப்புறமான சம்பிரதாய காவலரா மணக்கால் நம்பிகளை நியமிச்சார் Uyyakondar. ஈஸ்வரமுனியோட திருக்குமாரர் யமுனை துறைவர். அந்த யமுனை துறைவரை பின்னால வரக்கூடிய ஆச்சாரியார்கள் வரிசையில சம்பிரதாய காவலரா உருவாக ஏத்த வகையில தயார்படுத்தவும் சொன்னார் Uyyakondar. உய்யக்கொண்டாரோட பத்தினியார் மறைவுக்கு பிறகு அவருக்கு தளிகை கைங்கரியம் செஞ்சவர் இந்த மணக்கால் நம்பி. இவரோட தனியன் என்ன? நம பங்கஜ நேத்ராய நாத ஸ்ரீபாத பங்கஜே ந்யஸ்த சர்வபராய அஸ்மத் குலநாதாய தீமதே. அன்னவயல் புதுவையாண்டாள்னு தொடங்குற தனியனும், சூடி கொடுத்த சுடற்கொடியேன்னு தொடங்குற தனியனும் Uyyakondar செஞ்ச தனியன்கள். இந்த திருப்பாவை தனியன்கள் ஆண்டாள் மேல இவருக்கு இருந்த பக்தி ஈடுபாட்டினால உருவானவை. Engalalvan Chithirai மாச ரோகிணி நட்சத்திரத்துல திருவெள்ளறையில அவதரிச்ச இவருக்கு பெற்றோர் வச்ச இயற்பெயர் Vishnu Chitha. எம்பெருமானாரும் திருக்குருகை பிரான் பிள்ளானும் இவரோட ஆச்சாரியார்கள். Nadadurur Ammal இவருக்கு சிஷ்யர். இவரோட ஞான பக்தி வைராகிய நிஷ்டைகளால எம்பெருமானாரே இவருக்கு எங்களாழ்வான்கிற பெயரை தந்திருக்கார். ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபத்துக்காக தன்கிட்ட Nadadurur Ammal வந்தப்போ நான் வரதன் வந்திருக்கேன்னு சொன்னதுனால அவருக்கு காலக்ஷேபம் செஞ்சு வைக்க மறுத்தார் Engalalvan. பிறகு ஒரு நாள் அடியேன் வரதன் வந்திருக்கிறேன் அப்படின்னு Nadadurur Ammal சொன்னப்ப அவருக்கு காலக்ஷேபம் செஞ்சு வச்சார். எம்பெருமானாருக்கும் அவரோட அடியார்களுக்கும் எல்லாருமே அடியவர்கள் தானே.
வாழ்க்கை முழுசும் பாகவத கைங்கரியம், எம்பெருமானவரோட அன்புக்கு பாத்திரம். அந்த எங்களாழ்வானோட தனியன்
ஸ்ரீ Vishnu Chitha பதபங்கஜ சம்ஸ்ரயாய சேதோ மம ஸ்பிருஹயதே கிமத பரேண நோச்சேன் மமாபி யதிசேகர பாரதீனாம் பாவ கதம் பவிதுமர்ஹதி வாக்விதேய.
வார்த்தாமாலையோட ஒரு பகுதி சாரார்த்த சதுஷ்டயம், இது இவரோட கிரந்தம். விஷ்ணு சித்தியம்ங்கிற விஷ்ணு புராண வியாக்கியானம், அதுவும் இவரோட கிரந்தம். இந்த எங்களாழ்வான Emperumanar திருக்குருகை பிரான் பிள்ளானோட திருவடிவாரத்துல இருக்க வச்சார். எல்லா ஆத்மாக்களுக்கும் எம்பெருமான் தானே அந்தர்யாமியா இருக்கார். எல்லா ஆத்மாக்கள் மூலமும் எம்பெருமான் தானே ஆனந்தமடைகிறார், உவப்படைகிறார். இதை அம்மங்கி அம்மாளுக்கு Engalalvan உபதேசிச்சிருக்கார். மதுரைக்கு பக்கத்துல உள்ள கொல்லங்கொண்டான் Engalalvan பரமபதிச்ச இடம். Emperumanar திருமாலிருஞ்சோலையில இருக்கிற கள்ளழகருக்கு 100 தடா அடிசிலும் வெண்ணையும் தர்றதா நேர்ந்துகிட்ட ஆண்டாளோட நேர்த்தியை நிறைவேற்றி வச்சதுக்காக இவருக்கு கோயிலண்ணன், கோதாக்கிரஜர்னெல்லாம் பேர். Emperumanar ஸ்ரீமத் Ramanuja திருப்பாவையை அனுதினமும் அனுசந்திச்சவர். திருப்பாவை வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய மொத்த சாரம், வேதம் அனைத்தினுக்கும் வித்து. Emperumanar பிறந்தப்ப அவருடைய அம்மானான பெரிய திருமலை நம்பி அவருக்கு இளையாழ்வார்னு பேர் வச்சிருந்தார். மதுராந்தகத்துல பஞ்சசம்ஸ்காரம் ஆனப்போ அவருக்கு Ramanuja ர்னு பேர் வச்சவர் பெரிய நம்பி. Emperumanar சந்நியாசம் ஏற்றுக்கிட்டப்ப அவருக்கு யதிராஜர் Ramanuja முனிங்கிற பெயர்களை தந்தவர் காஞ்சி ஸ்ரீ வரதராஜ Perumal. நித்திய விபூதி லீலா விபூதி ரெண்டுக்கும் தன்னை போலவே சொந்தக்காரருங்கிற அர்த்தத்துல அவருக்கு உடையவர்னு பேர் தந்தவர் நம்பெருமாள். தன்னை சரணடைஞ்சவங்க மேல Ramanuja காட்டிய கருணையால ஈர்க்கப்பட்ட திருக்கோஷ்டியூர் நம்பி இவருக்கு வச்ச பேர் தான் எம்பெருமானாருங்கிறது. காஷ்மீரத்து சரஸ்வதி தேவி இவருக்கு அளிச்ச பேரு ஸ்ரீ பாஷ்யக்காரர். ஆழ்வார் திருநகரியில பவிஷ்யதாச்சாரியார் சன்னதியில இருக்கிற எம்பெருமானாருடைய திருமேனி 5000 வருஷங்களுக்கு முன்னமேயே நம்மாழ்வாரால மதுரகவி ஆழ்வாருக்கு கொடுக்கப்பட்டது. அவரோட சிறந்த சிஷ்யர்கள் Mudhaliyandan, கூரத்தாழ்வான், எம்பார், Ananthalwan, Kidambiachaan, Vaduganambi, பிள்ளை உறங்காவில்லி தாசர்னு பலர் உண்டு. பல கோயில்கள்லையும் நிர்வாக சீர்திருத்தம் செய்கிற பணியை வெகு சிறப்பா செஞ்சவர் Emperumanar. திருவரங்கத்து அமுதனார் Emperumanar மேல பாடின Ramanuja நூற்றந்தாதிங்கிற நூல் 4000 திவ்ய பிரபந்தத்துக்குள்ள அடக்கம். வைஷ்ணவ சம்பிரதாய உண்மை நித்திய பொருள்களை எல்லாம் ஏற்க மறுத்த 1000 ஜைன பண்டிதர்களோட தன்னோட உண்மை சொரூபமான ஆதிசேஷன் ரூபத்துல ஒரே நேரத்துல இருந்து வாதாடி உண்மைகளை நிலைநிறுத்தினவர் Emperumanar.
திருநாராயணபுரத்து செல்ல பிள்ளைய துருக்கர் படையெடுக்கும் போது அபகரிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த துருக்க அரசனோட மகள் அந்த செல்ல பிள்ளையனுடைய திருமேனியோட அன்போட பரிவோட விளையாடி மகிழ்ந்துகிட்டு இருந்தார். தொலைஞ்சு போன செல்ல பிள்ளையுடைய திருமேனியை Ramanuja மீட்டு கொண்டு வந்தார். அந்த செல்ல பிள்ளை மேல மிகுந்த ஈர்ப்போடு இருந்த துலுக்க அரசனோட மகளுக்கு செல்லப்பிள்ளையை திருமணமும் செஞ்சு வச்சார். உண்மையான அன்புங்கிறது குலத்தையும் மதத்தையும் பற்றின வேற்றுமைகளை கடந்தது தானே. தான் பிறக்கும் முன்னால பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலையும் தான் வாழ்ந்த காலத்திலையும் தன்னோட பரமபத எழுந்தருளலுக்கு பிறகும் கூட தனக்கு திருமேனி கண்டவர் Emperumanar. அவரோட தானான திருமேனி ஸ்ரீரங்கத்துல வசந்த மண்டபத்துல இருக்கு. தமருகந்த திருமேனி திருநாராயணபுரத்துல இருக்கு. தான் உகந்த திருமேனி ஸ்ரீ பெரும்புதூர்ல இருக்கு. Emperumanar சித்திர மாசம் திருவாதிரை நட்சத்திரத்துல திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளோட திருவுருளோட அவதரிச்சவர். இவரோட அவதார ஸ்தலம் ஸ்ரீ பெரும்புதூர். இவரோட Acharya பெரிய நம்பி. இவர் பரமபதிச்சது ஸ்ரீரங்கத்திலிருந்து. இவரோட தனியன்
यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
ஸ்ரீ பாஷ்யம், கீதா பாஷ்யம், வேதார்த்த சங்கிரகம்லாம் இவர் தந்த அருள் நூல்கள். ஸ்ரீராம மிஸ்ரங்கிற Somasiyandan Chithirai மாசம் திருவாதிரை நட்சத்திரத்துல காராஞ்சியில திருவவதாரம் பண்றார். அவரோட ஆச்சாரியான் Emperumanar. சோமயாகம் செய்கிற குலத்துல அவதரிச்சவர். ஸ்ரீமத் Ramanuja தானே நியமிச்ச 74 சிம்மாசனாதிகள்ல இவர் ஒருத்தர். ஸ்ரீபாஷ்ய விவரணம், குரு குணாவளி, ஷடார்த்த சங்கேபங்கிறதெல்லாம் இவர் பண்ணின கிரந்தங்கள், நூல்கள். எம்பெருமானாரோட ஸ்ரீபாஷ்யத்துக்கு முதல் முதல்ல வியாக்கியானம் செஞ்சவர் இவர். ஸ்ரீரங்கம் பெரிய கோயிலுக்கு பஞ்சாங்கம் தொகுக்கிற பணியை இன்று வரையில செஞ்சுட்டு வர்றது இவரோட பரம்பரை.
யஸ்யாபராதான் ஸ்வபத பிரபன்னான் ஸ்வகீய காருண்ய குணேன பாதி ச ஏவ முக்யோ குருர் அப்ரமேயஸ் ததைவ சத்பிஹி பரிகீர்த்தியதேஹி.
இது இவரோட குரு குணாவளியில வர்ற ஒரு ஸ்லோகம். அதாவது Acharya தன்னோட பெரும் கருணையினால தன்னை சரணடைகிற சிஷ்யனை ரட்சித்து உஜ்ஜீவனம் பண்றார். இது ஆப்த தமர்களோட அபிப்பிராயம். ஆகவே Acharya ரொம்ப முக்கியம். எம்பெருமானார்ட்ட காலக்ஷேபம் கேட்டுக்கிட்டு இருந்த Somasiyandan இடையில காராஞ்சி வர்றார், கல்யாணம் பண்ணிக்கிறார். மனைவியோட வற்புறுத்தலால மறுபடியும் எம்பெருமானார்ட்ட போகாம அங்கேயே இருக்கார். இருந்தபோதும் எம்பெருமானாரை வழிபடுறதுக்கு அவரோட திருமேனி ஒன்னை ஏற்பாடு பண்றார். அந்த விக்கிரகம் அவருக்கு திருப்தியா அமையாததால அதை அழிச்சிட்டு வேறொரு விக்கிரகம் பண்ண ஏற்பாடு செய்தார். அவரோட கனவுல தோன்றின Emperumanar, விசுவாசம் இல்லாதவன் விக்கிரகம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்க, தூக்கத்திலிருந்து விழிச்சு எழுந்த Somasiyandan மனைவியை துறந்தார், ஸ்ரீரங்கம் வந்தார், அழுத கண்களோட எம்பெருமானாரை பணிஞ்சார். இது சோமாசியாண்டானை திருத்தி பணிகொண்டு அவருக்கு மனைவி மேலே இருந்த பற்றுதலை நீக்கிறதற்காக Emperumanar செய்த லீலை. இந்த தகவல் பெரியவாச்சான் பிள்ளை தர்ற தகவல். Acharya பக்தியில சிறந்து விளங்கின சோமாசியாண்டானை போற்றுற தனியன்.
நௌமி லக்ஷ்மண யோகீந்திர பாத சேவ ஏக தாரகம் ஸ்ரீராம கிரதுநாதாரியம் ஸ்ரீபாஷ்யாமிருத சாகரம்.
Dasarathi ங்கிற Mudhaliyandan Chithirai மாசம் புனர்பூச நட்சத்திரத்துல திரு அவதாரம் பண்றார். இவருக்கு ஆச்சாரியார் Emperumanar. பச்சை வாரணம்ங்கிற பேட்டை இவரோட அவதார ஸ்தலம். தாதி பஞ்சகமும் ரகசிய திரயமும் இவர் அருளிய நூல்கள். இவர் எம்பெருமானாரோட மருமகனார். அவரோட திருதண்டமாகவே பார்க்கப்பட்டவர். அவரோட திருவடி தாமரைங்கிற அர்த்தத்துல யதிராஜ பாதுகான்னு அழைக்கப்பட்டவர். Ramanuja பொன்னடி, ஸ்ரீ வைஷ்ணவதாசர், திருமரு மார்பர்னெல்லாம் அறியப்பட்டவர். சந்நியாசாசிரமத்துக்கே போயிருந்தாலும் இந்த முதலியாண்டானை மட்டும் Emperumanar துறக்கவே இல்லை. முதலியாண்டானும் எம்பெருமானார்ட்ட தான் உபய வேதாந்தங்களான சமஸ்கிருதமும் அருளிச் செயல்களும் கற்றார். Emperumanar காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கம் போன போது இவரும் அவரோடையே போனார். ஸ்ரீரங்கம் பெரிய கோயில் நிர்வாகம் முழுவதையும் எடுத்து கைங்கரியம் பண்ணணுங்கிறது இவருக்கு எம்பெருமானாரோட கட்டளை. சரமஸ்லோக விளக்கத்தை தனக்கு அருளணும்னு எம்பெருமானார்கிட்ட Mudhaliyandan வேண்டார். முதலியாண்டானை திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட அனுப்புறார் Emperumanar அந்த விளக்கம் பெற. அவர் அங்க போய் 6 மாத காலம் கைங்கரியம் பண்றார் நம்பிகளுக்கு. பிறகு நம்பிகள்கிட்ட விளக்கம் கேட்க நம்பிகள் மறுபடியும் ராமானுஜர்கிட்டயே அவர் அனுப்புறார். உனக்கு ஆத்ம ஞானம் ஏற்படும் பொழுது அந்த உபதேசத்தை Ramanuja செய்வார்னு சொல்றார் நம்பி. அதே போல திரும்பவும் எம்பெருமானார்கிட்ட வந்து சேர்ந்த முதலியாண்டானுக்கு சரமஸ்லோக விளக்கத்தை அவருடைய சேவை மனப்பான்மையை பார்த்து திருப்தி அடைஞ்ச Ramanuja அருள்றார். திருநாராயணபுரம் மிதிலாபுரி சாலக்கிராமத்துல இருந்த பொய்கை தீர்த்தத்தை Emperumanar முதலியாண்டானோட பாதத்தால தூய்மைப்படுத்தினார். அதுக்கு பிறகு அங்கே இருந்த வைதீக தர்ம விரோதிகள் பலரும் எம்பெருமானாரை சரணடைஞ்சாங்க. இந்த முதலியாண்டானோட திருமகனார் கந்தாடையாண்டான். அவர் உருவாக்கின Ramanuja திருமேனி தான் இப்பவும் தமருகந்த திருமேனிங்கிற திருநாமத்தோட ஸ்ரீபெரும்புதூர்ல விளங்குது. பெரிய நம்பியோட மகள் அத்துழாய் அவரோட இல்லத்துல அத்தனை வீட்டு வேலைகளையும் செஞ்சார் Mudhaliyandan. அது எம்பெருமானாரோட ஆக்ஞை. Mudhaliyandan ஸ்ரீரங்கத்துல திரு பரமபதம் அடைஞ்சவர். இவரோட தனியன்
பாதுகே யதிராஜஸ்ய கதயந்தி யதாக்யயா தஸ்ய தாசரதேஹ பாதௌ சிரசா தாரயாம்யகம்.
இளையவில்லி ஆச்சான்கிற Bala Dhanvi கோமந்தூர்ல அவதரிச்சவர். Chithirai மாசம் ஆயில்ய நட்சத்திரம். இவருக்கு ஆச்சாரியரும் எம்பெருமானாரே. இவர் எம்பெருமானாரோட தாய் வழி சகோதரர். அவர் நியமிச்ச 74 சிம்மாசன அதிபதிகள்ல ஒருத்தர். இளையவில்லின்னா லக்ஷ்மணன்.
பெரிய திருமலை நம்பிகளுக்கு அணுக்கரா இருந்து கைங்கரியங்கள் செஞ்சுட்டு வந்தவர். Emperumanar ஒரு திவ்ய ரதமேற, அந்த திவ்ய ரதம் விண்ணேற, நித்திய சூரிகளெல்லாம் திரள, மங்கள திவ்யமான வாத்தியங்களெல்லாம் இசைக்க, அந்த Emperumanar பரமபதம் ஏகிறத தன்னுடைய கனவுல கண்டார் ஆச்சான் திருப்பேரூர்ல இருந்தபோது. ஆச்சாரியன் திருப்பரமபதம் ஏகின இந்த காட்சியை தன்னோட அடுத்தகத்து வள்ளல் மணிவண்ணன்ட்ட சொன்னார். சொன்னபடியே அந்த கோமந்தூர்லேயே அப்பவே தானும் திருப்பரமபதத்துக்கு ஏகிட்டார். இந்த அடியாரோட தனியன்
ஸ்ரீ கௌசிக அன்வய மகாம்புதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ பாஷ்யகார ஜனனி சகஜாதனுஜம் ஸ்ரீசைலபூர்ண பதபங்கஜ சக்தசித்தம் ஸ்ரீ Bala Dhanvi குருவரியம் அகம் பஜாமி.
Pranadarthihara கிற Kidambiachaan காஞ்சிபுரத்துல Chithirai மாச ஹஸ்த நட்சத்திரத்துல திருவவதாரம் பண்ணவர். பிரணதார்த்திகரங்கிறது காஞ்சியில உள்ள தேவப்பெருமாளுடைய திருப்பெயர். இவருக்கு Emperumanar Acharya. Emperumanar கத்தியத்ரயம் நித்திய கிரந்தம் எல்லாம் அருளின பிறகும் கூட அவர் மேல அசூசை உள்ளவங்க நிறைய இருந்தாங்க. அவங்க இவருடைய வாழ்க்கையை முடிச்சிட எண்ணி அவருக்கு கொடுக்கப்பட இருந்த உணவுல விஷத்தை கலந்தாங்க. இது ஒரு வழியில எம்பெருமானாருக்கு தெரிஞ்சது. அவர் அந்த உணவை ஏற்று அந்த பிக்ஷாண்டத்தை காவிரியில கொண்டு போய் கரைச்சார். இந்த தகவல் அறிஞ்சு திருக்கோஷ்டியூர் நம்பி எம்பெருமானாரை பார்க்க வர காவிரி ஆற்றோட சுடு மணல்ல நம்பிகளை திருவடியில விழுந்து வணங்கினார் Emperumanar. சூடு பொறுக்க முடியாத அந்த பச்சை தேகத்தை பார்த்து நெஞ்ச பதப்பதைச்சார் Kidambiachaan. கிடாம்பியாச்சானோட நெஞ்ச பதபதைப்பை உணர்ந்த திருக்கோஷ்டியூர் நம்பிகள் இனிமேல் Ramanuja ருக்கு அமுது செய்விக்கிற திருமடைப்பள்ளி கைங்கரியத்தை முட்டை முழுக்க கிடாம்பியாச்சனுக்கே ஆணையிட்டார். எம்பெருமானாருக்கு தளிகை படைச்ச இவரோட திவ்ய சரித்திரம் 6000 படி குரு பரம்பரா பிரபாவத்துல இருக்கு. இந்த கிடாம்பி ஆச்சானோட மரபுல வந்தவர் தான் கிடாம்பி நாயனார். அவர் மணவாள மாமுனிகளுக்கே ஸ்ரீபாஷ்யம் கற்பிச்சு கொடுத்தவர். அதே நேரம் மணவாள மாமுனிகளோட ஆதிசேஷ ஸ்வரூபத்தை பிரார்த்தனை பண்ணி சேவிச்சவர். Chithirai மாசம் Chithirai நட்சத்திரத்துல தென் தமிழகத்துல ஆழ்வார் திருநகரி பக்கத்துல இருக்கிற திருக்கோடூர்ல அவதரிச்சவர் Madurakavi Alwar. அவர் சிறந்த அறிஞர், சிறந்த Narayana பக்தர். நம்மாழ்வார் அவருக்கு Acharya. மதுரகவி ஆழ்வார் திவ்யதேச யாத்திரை போயிருந்தார். ஸ்ரீராமபிரான் அவதரிச்ச புண்ணியக்ஷேத்திரமான அயோத்திக்கும் போயிருந்தார். அயோத்தியில் அவர் இருந்தபோது அவருக்கு தென் திசையிலிருந்து ஒரு ஒளி கீற்று தென்பட்டு தன்னை நோக்கி இழுத்தது. ஒளிக்கீற்று இருந்த திசை நோக்கி நடக்க ஆரம்பிச்ச மதுரகவி ஆழ்வாருடைய நடை ஆழ்வார் திருநகரி கோயிலுக்கு கொண்டு வந்து அவரை நிறுத்தினது. 16 வருஷ காலமா பேசாத மௌனியாக இருந்த நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார் வந்தவுடனே தான் முதல் வார்த்தை மலர்ந்து அருளினார்.
செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் இந்த கேள்வியும், அத்தை தின்று அங்கே கிடக்கும் இந்த பதிலும் ரொம்ப பிரபலமான கேள்வி பதில்கள். இது இந்த இரண்டு ஆழ்வார்களுக்கு இடையில நடந்த உரையாடல். நம்மாழ்வாரை விட மதுரகவி Alwar வயதில் மூத்தவர். ஆனபோதும் அவர் நம்மாழ்வாரை சரணடைஞ்சு அவருக்கு சிஷ்யரானார். அவர்கிட்ட சம்பிரதாயத்தினோட அடிப்படை கொள்கைகளை முழுவதும் கத்துக்கிட்டார். நம்மாழ்வாரோட சிறப்பையும் மேன்மையையும் உணர்ந்துகிட்ட மதுரகவி Alwar அவருக்கு கைங்கரியங்கள் பண்ணினார். 32 வயசுல திருப்பரமபதம் ஏகின நம்மாழ்வாரை பணிவிடைகள் மூலம் குளிர்விச்ச மதுரகவி Alwar சூடான கொதிக்கிற நீர்ல உருவான நம்மாழ்வாருடைய விக்கிரகத்தை அந்த ஆழ்வார் திருநகரி திருக்கோயில்ல பிரதிஷ்டை பண்ணினார். நம்மாழ்வாருக்கு பூஜை செய்கின்ற கிரமங்களை எல்லாம் ஏற்படுத்தி தந்தார். மதுரகவி பெருமான் எம்பெருமான் மேல, Narayana மேல பாசுரம் எதுவும் பாடவே இல்லை. அவர் தன் ஆச்சாரியனான நம்மாழ்வார் மேல மட்டும்தான் பாசுரம் பாடினார். தன் ஆச்சாரியன் இருந்த ஆழ்வார் திருநகரி தான் இவர் திருப்பரமபதம் ஏகின தலம். அனந்தாரியாங்கிற Ananthalwan பெங்களூரு மைசூரு சாலையில் உள்ள சிறுபுத்தூர் கிரங்கனூர்ல Chithirai மாசம் Chithirai நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணினவர். அருளாள Perumal Emperumanar இவரோட Acharya. வெங்கடேச இதிகாச மாலை, கோதா சதுஸ்லோகி, Ramanuja சதுஸ்லோகி எல்லாம் இவரோட ஆக்கங்கள். அனந்த சூரியனும் இவருக்கு ஒரு பேர் உண்டு. எம்பெருமானாருடைய மகிமைகளையெல்லாம் கேட்டறிஞ்சு அவரை சரணடைய தன் சகாக்களோட இந்த Ananthalwan வந்து சேர்ந்தார். அப்பத்தான் யஜ்யமூர்த்திங்கிறவரை திருத்தி பணிகொண்டு அருளாள Perumal எம்பெருமானாரா ஆக்கியிருந்தார் Emperumanar Ramanuja. தன்னை சரணடைய வந்த அந்த சிஷ்யர்கள் எல்லாரையும் அருளாள Perumal எம்பெருமானாருக்கே சீடர்களா ஆக்கினார் Emperumanar Ramanuja. ஒழிவில் காலமெல்லாம்ங்கிற பதிகத்துல நம்மாழ்வார் தெரிவிச்சிருந்த ஆசையும் எம்பெருமானாரோட திரு உள்ளமுமான திருவேங்கடவனுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்த திருப்பணியை Ananthalwan ஏற்று செஞ்சார். அங்க Ramanuja பேர்ல நந்தவனமும் அமைச்சார். தன்னோட ஆச்சாரியார் கட்டளைப்படி தன் மனைவியோடு சேர்ந்து திருமலையில ஒரு திருக்குளம் வெட்டி கொண்டிருந்தார் Ananthalwan. அவருக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு சிறுபிள்ளை வடிவத்துல Perumal எழுந்தருளினார். ஆச்சாரியார் கட்டளையை தானே சிரமேற்கொண்டு செய்யணும்னு அந்த சிறுவனோட உதவியை Ananthalwan ஏற்றுக்கொள்ளல. அனந்தாழ்வானோட மனைவிக்கு உதவி செய்ய போன அந்த சிறுவன் மேல தூரத்தில் இருந்தபடியே ஒரு கடப்பாறையை வீசி எறிஞ்சார் Ananthalwan. அதனால ஏற்பட்ட காயத்துக்கு மருந்தாகத்தான் சிறுவனா வந்த பெருமாளுக்கு இன்றளவும் திருமலையில பச்சை கற்பூரம் சாற்றப்படுது.
அனந்தாழ்வானை ஒரு முறை திருமலையில ஒரு சர்ப்பம் தீண்ட, அந்த சர்ப்பம் வலிவுள்ளதாக இருந்தால் விரஜா நதியில நீராடி பரமபதத்தில் இருக்கிற Perumal க்கு கைங்கரியம் செய்வேன்னும், சர்ப்பம் வலிவற்றதாக இருந்தால் சுவாமி புஷ்கரணியில தீர்த்தமாடி திருவேங்கடமுடையானுக்கு சேவையை தொடர்வேன்னும் உறுதியா சொன்னார் அவர். திருமலையில Ananthalwan புஷ்ப கைங்கரியம் செஞ்ச மகிழ மரத்தடிக்கு வருஷந்தோறும் அவரோட திருநட்சத்திரத்துல எழுந்தருளி தன்னோட மாலை பிரசாதத்தை வழங்கி அருள் செய்கிறார் திருவேங்கடமுடையான். இவரோட தனியன். அகிலாத்ம குணாவாசம் அஞ்ஞான திமிராபகம் ஆசிரிதானாம் சுச்சரணம் வந்தே Anantharya தேசிகம். Ananthalwan திருவேங்கடத்திலிருந்தே பரமபதத்துக்கு எழுந்தருளினவர். காஞ்சிபுரத்துல Chithirai மாசம் Chithirai நட்சத்திரத்துல அவதரிச்சவர் நடாதூர் அம்மாள்ங்கிற வாத்சிய வரதாச்சாரியார். Engalalvan இவரோட ஆச்சாரியன். சுதர்சன சூரி இவருக்கு சிஷ்யர். வரதராஜன் இவரோட இயற்பெயர். நடாதூர் ஆழ்வானுக்கு இந்த நடாதூர் அம்மாள் திருப்பேரனார். தத்துவசாரமும் பரத்வாதி பஞ்சகமும் இவர் செஞ்ச நூல்கள். காஞ்சி வரதராஜருக்கு ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து இளம் சூடாக பாலமுது சேவிச்சதுனால இவருக்கு அம்மாள் அப்படிங்கிற பேரை வரதராஜரே அனுகிரகிச்சார். அதனால அவர் நடாதூர் அம்மாளா ஆனார். இவருக்கு ஸ்ரீபாஷ்யம் கற்றுக் கொடுத்த இவரோட ஆச்சாரியன் எங்களாழ்வானுக்கு இவரோட பேராலேயே அம்மாள் ஆச்சாரியருங்கிற பெயர் நிலைச்சது. நடாதூர் அம்மாள்கிட்ட ஸ்ரீபாஷ்யம் கத்துக்க வந்த சில வைஷ்ணவர்கள் பக்தி யோகம் ரொம்பவும் சிரமமானது அப்படின்னு சொன்னபோது, Emperumanar திருவடிகளே சரணம்னு தஞ்சமடைஞ்சா அது எளிமையாகும் அப்படின்னு எடுத்து சொன்னார். இவரோட தனியன். வந்தேகம் வரதாரியம் தம் வத்சாபி ஜனபூஷணம் பாஷ்யாமிருத பிராதானாத்திய சஞ்சீவயதி மாமபி. இவர் திருப்பரமபதம் ஏகினது காஞ்சிபுரத்திலிருந்து. Lokarya முனிங்கிற Pillai Lokam Jiyar Chithirai மாச சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரத்துல காஞ்சிபுரத்துல திரு அவதாரம் பண்ணினவர். சடகோபாச்சாரியார் இவரோட ஆச்சாரியார். Ramanuja திவ்ய சரிதை, Ramanuja நூற்றந்தாதி வியாக்கியானம், திருவாய்மொழி நூற்றந்தாதி, யதீந்திர பிரவண பிரபாவம், உபதேச ரத்ன மாலையெல்லாம் இவர் செய்த கிரந்தங்கள். ஸ்ரீ சடாரிகுரோர் திவ்ய ஸ்ரீ பாதாப்ஜ மதுவிரதம், ஸ்ரீமத் யதீந்திர பிரவணம், ஸ்ரீ லோகாரியமுனிம் பஜேங்கிறது இவருக்குரிய தனியன். பரவஸ்து பட்டர்பிரான்ஜீயருக்கு இவர் கொள்ளுப்பேரன். திருக்கடல்மல்லை திவ்ய தேசத்துல கோயிலை புதுப்பிச்சு அங்க முறையான வழிபாட்டை நிலைநிறுத்தினவர் இவர். இதுக்காக மன்னர்கள்ட்ட கௌரவம் பெற்று தொடர்ந்து அதற்கான மரியாதைகளை இன்றைக்கும் இவருடைய சந்ததியினர் அந்த திருக்கோயிலில் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க.
மணவாள மாமுனிகளோட வாழ்க்கையையும் ஸ்ரீமத் Ramanuja ருடைய வாழ்க்கையையும் ஆவணம் செஞ்ச பெருமைக்குரிய இவர் ஒரு சிறந்த பண்டிதரும் வரலாற்று ஆசிரியருமா கூட அறியப்பட்டவர். யதீந்திர பிரவண பிரபாவம் ஜீயர்னே இவர் பெயரை குறிப்பிட்ட தாமிர தகடு திருக்கடல்மல்லை திவ்ய தேசத்துல இருக்கு. இவரோட சிஷ்யர் ஒருவர் எம்பெருமானாரோட திருநட்சத்திரத்தன்னைக்கு பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் விநியோகிக்கிறதுக்காக 120 பொற்காசுகளை மூலதனமாக கொடுத்த தகவல் ஸ்ரீரங்கத்துல ஒரு கல்வெட்டுல காண கிடைக்குது. தமிழர்கள் கொண்டாடுற Chithirai தொடக்கமான வருஷத்தின் முதல் மாசம் Chithirai. இந்த Chithirai மாதத்துல திரு அவதாரம் செஞ்ச ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் வரிசையில 12 மகாபுருஷர்களுடைய திவ்ய சரித்திரங்களை இந்த காணொலியில நம்ம பார்த்திருக்கிறோம். சுருக்கமாகத்தான் தகவல்கள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரை பற்றியும் அபரிமிதமான தகவல்கள் இருக்கு. அவற்றையெல்லாம் இன்னும் விரிவான வீடியோக்கள்லையும் நூல்கள்லையும் மடங்களை தொடர்பு கொண்டும் படித்து எல்லாரும் பயன்பெறணும், பக்தி செய்யணும். இது என்னுடைய பிரார்த்தனை. Velga Bharatham சேனலை ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வைகாசி மாதம் திருநட்சத்திரம் உள்ள ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் செய்திகளோடு வருகிறேன். Velga Bharatham.